சொல்கிறது வந்து இதோடு தான் ஒடிக்கணுங்கிறாப்புல,
ஓ, அந்த இது ஆ ஆ
இதோடு தான் ஒடிக்கணுங்கிறாப்புல. இதோடு ஒடிச்சு இதை மூணாக போடுங்கிறாப்புல.
ம்
நாம் என்ன பண்ணுறோம்னா இதோட ஒடிக்கிறோம்.
ம் ம்
இதோட ஒடிச்சிட்டு இதை மூணாக கட் பண்ணுறோம்.
ஓ, இதுக்கு மேலே ஒடிச்சு இது மூணாக கட் பண்ணிடுறோம்.
கட் பண்ணணும்.
ஓஹோ,
இந்த இளந்தண்டாக இருக்கிறதுலாம் இந்த மாதிரி தண்டு இருக்குது பாருங்க, இதை வந்து அடியோட ஒடிக்க சொல்கிறாப்புல.
ஆமாம். ம் ஓ, இதெல்லாம் அடியோடு உடைக்கணும்.
ஆமாம், இந்த கட்டை அடி கட்டை வரக்கூடாது, வரக்கூடாது.
ம் அடிக்கட்டை வரக்கூடாது. அதான் அதான் அதான்.
இந்த அடி கட்டை வந்து வரக்கூடாது.
ம்
இதில் தான் ஒடிக்கணும்.
ஓ, ரைட் ரைட்டு. ஆ ஆ
இந்த இதெல்லாம் ஒடிச்சிக்கலாம். இதில் தவை கீழே இருந்தால் உருவிக்கலாம். இதுக்கு கீழே தவை இருந்தால் உருவிக்கலாம், உருவிக்கணும்.
கீ ஓ, தவையை உருவிக்கணும். அதான் அதான்.
அவ்வளோதான் வேலையே இல்லை. இந்த இளம்போத்து பூராமே அடியோட ஒடிச்சிக்கலாம்.
ம் அடியோடு உடைச்சிக்கலாம்.
ம் ஒடிச்சு துண்டு துண்டாக போடுங்கிறாப்புல.
அதான் அதான். ஆ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை பற்றி ஏற்கனவே நம்ம இரண்டு காணொலிகள் போட்டிருக்கோம். அதாவது நடவு செய்த தருணத்தில் ஒரு காணொலியும், இடைப்பட்ட தருணத்தில் ஒரு காணொலியும் போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அறுவடைக்கு தயாராக உள்ளது. அதாவது நான்கு மாதத்திற்கு ஒரு தடவை அறுவடை செய்யலாம் என்று விவசாயி கூறுகிறார். நல்ல மண் வளம் உள்ள பூமியில் வயலில் பார்த்திங்கன்னா மூன்று மாதத்திலே அறுவடைக்கு வந்துன்னு சொல்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இது அறுவடைக்கு தயாராக உள்ளது. இந்த ஒரு ஏக்கருக்கு மகசூல்னு பார்த்திங்கன்னா பத்து டன்னு முதல் பன்னெண்டு டன்னு வரை மகசூல் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இது பச்சிலையாகவே எடுத்துக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு மகசூல்னு பார்த்திங்கன்னா பத்து டன்னு முதல் பன்னெண்டு டன்னு வரை மகசூல் லாபம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகபட்சமாக அதாவது மூன்று மாதம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான்கு மாதம் என்று சொன்னாலும், நான்கு மாதத்துக்கு ஒரு கட்டிங் என்று சொன்னாலும், ஒரு அறுவடை என்று சொன்னாலும், வருடத்திற்கு மூன்று அறுவடை. நல்ல மண் வளம் இருந்தால் நான்கு அறுவடை கூட எடுத்துடலாம்னு சொல்கிறாங்க. இது நிறுவனமே வந்து வயலில் வந்து எடுத்துக்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து காலத்திற்கேற்ற ஒரு மிதமான தண்ணீர் வைத்திருப்பவர்கள் உள்ள விவசாயிகள் இது நடவு செய்யலாம். செலவு அதிகமில்லாத, வேலைப்பளுவு இல்லாத ஒரு மூலிகை சாகுபடி பயிராக இந்த மூலிகையானது. நண்பர்கள், இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா நிறுவனமே வந்து கிலோ பத்து ரூபாய்க்கு, அதாவது பச்சிலையாகவே பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு டன் பத்தாயிரம் என்ற அளவில் விலையில் எடுத்துக்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற வேலைப்பளுவில்லாத மூலிகைகளை சாகுபடி செய்யும் பொழுது மிதமான வருமானமும் நிலையான வாழ்விலும் அமையும் என்பது திண்ணம். மேலும் இது போன்ற மூலிகைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆதரவு தாருங்கள். நன்றி நன்றி.